காலைதோறும் புதியவை. வெறுமை பரிபூரணமாகும். அக்டோபர் 28. திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன். யோவான் 10:10. 15 வயது நிரம்பிய இளம் பெண்களின் உளவியல் நிபுணர் கவனித்தார். அது பொதுவாக சுய தீங்கில் ஈடுபடும் நபர்கள் பயன்படுத்தும் நீளமான கை உறைகள் கொண்ட ஆடை. அவள் தன் சட்டையின் கை உறையை மேலே தூக்கி ஒரு பிளேடை கொண்டு தன் முன்னங்கையில் வெறுமை என்று கீறிக்கொண்டிருந்ததை பார்த்த பிலிப் திடுக்கிட்டார். அவள் சோகமாயிருந்தாள். ஆனால் அவளுக்கு தேவையான உதவியை பெறுவதற்கு அவள் ஆயத்தமாயிருந்தாள். இன்று அந்த பெண்ணைப் போலவே தங்கள் இருதயங்களில் வெறுமை என்று கீறிக்கொண்ட அநேகர் உண்டு. இந்த வெறுமைகள் பரிபூரணப்படவே இயேசு வந்திருக்கிறார் என்று யோவான் அறிவிக்கிறார். பரிபூரணப்பட விரும்பும் இருதயத்தை தேவன் ஒவ்வொருவருக்குள்ளும் வைத்து அவர்கள் தன்னுடைய உறவில் பிரியப்பட வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அதே நேரத்தில் திருடன் மக்களையும் சூழ்நிலைகளையும் பயன்படுத்தி அவர்களை கொள்ளையிடுவதற்கே வருவான் என்றும் எச்சரிக்கிறார்கள். இருவரின் கூற்றுக்கள் ஒன்றுக்கொன்று முரணாகவும் சாயலாகவும் இருக்கிறது. ஆனால் இயேசு கொடுக்கும் நித்திய ஜீவன் நிஜமானது. ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்துக் கொள்வதுமில்லை என்றும் வாக்களிக்கிறார். நம்முடைய இருதயத்தில் இருக்கும் வெறுமையை கிறிஸ்துவாலேயே பரிபூர்ணமடையச் செய்ய முடியும். நீங்கள் வெறுமையாய் உணர்ந்தால் இன்றே அவரை கூப்பிடுங்கள். தொடர்ச்சியாய் துன்பத்தை அனுபவிக்கிறீர்கள் என்றால் தேவனுடைய ஆலோசனைக்கு செவி கொடுங்கள். நிறைவுள்ள பரிபூர்ணமான வாழ்க்கையை கிறிஸ்துவால் மட்டுமே கொடுக்க முடியும். ஏனென்றால் தேவத்துவத்தின் பரிபூர்ணமெல்லாம் சரீர பிரகாரமாக அவருக்குள் வாசமாயிருக்கிறது. வாழ்க்கையின் முழுமையான அர்த்தம் அவரிடத்திலேயே உண்டு. அவருடைய பரிபூர்ணத்தினால் நாம் எல்லோரும் கிருபையின் மேல் கிருபை பெற்றோம். யோவான் 1:16. முக்கியத்துவம் வாய்ந்த ஆச்சரியமானவைகளை தேடும் தேடலில் எந்த வகையான காரியங்கள் உங்களை துக்கப்படுத்தியது? ஜெபம். தேவனே, நீர் எங்களுக்கு கொடுத்த நிறைவான பரிபூரணமான வாழ்க்கைக்கு நன்றி. ஆமேன்.